தங்கத்தை இனி வீட்டிலேயே பெட்டியில் வைத்து பூட்டி வைக்காமல் அதனை குத்தகைக்கு விடுவதன் மூலம் சம்பாதிக்கும் ஒரு புதிய போக்குக்கு பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. தங்கம் இனி திருமணங்கள், பண்டிகைகள் அல்லது அவசர நிலைகளுக்காக மட்டும் சேமித்து வைக்கப்படும் சொத்தாக இல்லாமல் பயன்படுத்தப்படாத தங்கத்தை குத்தகைக்கு விடுவதன் மூலம் அதன் உரிமையை தக்க வைத்துக் கொண்டே வருடாந்திர வருமானம் ஈட்டும் நடைமுறை தற்போது உலகம் முழுவதும் வேகமாக பரவி வருகிறது. சமீப காலமாகவே தங்கம் விலை உயர்வை சந்தித்து வரும் நிலையில் கடைசி 2 வர்த்தக நாட்களில் 2.64% சரிந்திருந்தாலும் வார முடிவில் சுமார் 2% லாபத்துடன் முடிந்தது. உலகளாவிய அசாதாரண சூழ்நிலையால் தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வரும் நிலையில் முதலீட்டாளர்கள், நிறுவன உரிமையாளர்கள் செயலற்ற அல்லது பயன்படுத்தாத தங்களது தங்கத்தை குத்தகைக்கு விடும் முறைக்கு மாறி வருகிறார்கள். தங்கத்தை குத்தகைக்கு விடுவது என்பது நகைக்கடைக்காரர்கள் தங்கத்தை 99.9% தூய்மையான தங்கமாக மாற்றும் சுத்திகரிப்பு நிறுவனங்கள் அல்லது நிதி பரிமாற்ற தளங்களுக்கு உங்கள் தங்கத்தை சில வாரங்கள் அல்லது மாதங்களுக்கு பயன்படுத்த அனுமதிக்கும் முறையாகும். இதற்கு பதிலாக அவர்கள் வருடத்திற்கு 1% முதல் 7% வரை வருமானம் வழங்குவர். இந்த வருமானத்தை ரொக்கமாகவோ தங்கமாகவோ அல்லது வட்டியாகவோ பெறலாம். தங்கம் முழுவதும் உங்கள் பெயரிலேயே இருக்கும். எனவே தங்கத்தின் விலை உயர்ந்தாலும் அதன் லாபம் முழுவதும் உங்களுக்கே கிடைக்கும். உலகளவில் தங்க குத்தகை நடைபெறும் முக்கிய தளங்கள் லண்டனின் OTC சந்தை, LBMA, அமெரிக்காவின் காமெக்ஸ் போன்றவை தங்க குத்தகை நடைபெறும் முக்கிய மையங்களாகும். இந்தியாவிலும் இந்த முறை வேகமாக பரவி வருகிறது. RSPL, குல்லக்கூல் போன்ற டிஜிட்டல் தளங்கள் முன்னணி நகை கடைக்காரர்கள் மற்றும் அரசு நடத்தும் தங்கத்தை பணமாக்கும் திட்டங்கள் மூலம் பொதுமக்களும் இதனை பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். இதில் தங்க கட்டி, நாணயம் அல்லது பழைய நகையை டெபாசிட் செய்வதன் மூலம் பயனர்கள் ஆண்டுதோறும் நல்ல வருமானத்தை பெற முடிகிறது. இந்த போக்கு வேகமாக வளர்ந்து வர காரணம் என்ன? தங்கம் பாரம்பரியமாக வருமானம் ஈட்டாத ஒரு சொத்தாகவே கருதப்பட்டது. ஆனால் தற்போது தங்கத்தை விற்காமலேயே வருடத்திற்கு 6-7% வரையில் வருமானம் பெறலாம் என்பது பொதுமக்களிடையே ஆவலை ஏற்படுத்தி வருகிறது. நகை கடைக்காரர்களுக்கு நிரந்தர தேவையுள்ளதால் வங்கிக் கடன்களை விட தங்க குத்தகை எளிதும் குறைந்த செலவுமாக இருக்கிறது. இதனால் இந்தியாவில் குத்தகை விகிதங்கள் 2-3% 6-7% வரை உயர்ந்துள்ளன. பண்டிகை காலம், திருமண தேவை, தங்க விநியோக குறைவு போன்ற தங்க விலை உயர்வுக்கு காரணமாக மாறியுள்ளன. புதிய சுரங்கங்கள் குறைந்து வரும் நிலையில் மறுசுழற்சியான தங்கத்திற்கான தேவை தற்போது அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் டிஜிட்டல் தங்க செயலிகள் மூலம் 10-20 கிராம் தங்கம் வைத்திருப்பவர்கள் கூட இப்போது கூடுதல் வருமானம் ஈட்ட முடிகிறது. தங்க குத்தகை பாதுகாப்பானதா? பொதுவாக தங்க குத்தகை பாதுகாப்பானதாகவே பார்க்கப்படுகிறது.
காரணம், தங்கம் முழுவதும் கடன் வழங்குபவரின் பெயரிலேயே இருக்கும் மற்றும் அது காப்பீட்டுடன் சட்டப்படி பாதுகாப்பாக சேமிக்கப்படுகிறது. எனவே தங்கத்தை விற்காமல் நீண்ட காலத்திற்கு வைத்திருக்க விரும்புபவர்கள் அதன் விலை உயர்வில் இருந்தும் வருடாந்திர வாடகை வருமானத்தில் இருந்தும் ஒரே நேரத்தில் லாபம் பெற முடியும். எனவே தங்கம் இனி பூட்டி வைக்க வேண்டிய ஒரு செயலற்ற சொத்தாக இல்லாமல் வருமானம் ஈட்டும் ஒரு முதலீட்டு விருப்பமாக மாறியுள்ளது. இவ்வாறாக பயன்பாட்டில் இல்லாமல் இருக்கும் தங்கத்தை வாடகைக்கு விடுவதும் கூடுதல் ஆண்டு வருமானம் தேடும் தனிநபர்களுக்கு பாதுகாப்பானதும் லாபகரமானதுமான புதிய வாய்ப்பாக உருவெடுத்து வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.